மற்றவங்க முகத்தை பார்த்து அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத எடை போட தெரிஞ்சவங்க இந்த ராசிக்காரங்க. புத்திசாலித்தனங்கிறது நிறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஆன்மீகத்துல ஈடுபாடு இயல்பாகவே அதிகமாக தான் இருக்கும். நுட்பமான அறிவு, நண்பர்கிட்ட அன்பா பழக்கக்கூடியவங்களாகவும் உற்றார் உறவினர்கள் எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. சுத்தம், சுகாதாரம், ஒழுக்கம் இது எல்லாமே இவங்க எப்போதுமே கடைபிடிச்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். நகைச்சுவையை பேசக்கூடிய குணங்கிறது இருக்கும். அதே மாதிரி பொருளாதாரத்துல ஒரு ஞான அறிவு இருக்குன்னே சொல்லலாம். எல்லாருமே எடுக்கிறதுக்கு ஒரு விஷயத்த எடுக்க பயந்துக்கக்கூடிய விஷயத்தை கூட இவங்க சாதாரணமாக எடுத்து முடிச்சு தருவாங்க. போராட்டம் அதிகம் சந்திக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே விடாமுயற்சிக்கு சொந்தக்காரங்க. அழகான வசீகரமான தோற்றத்துக்கு சொந்தக்காரங்க. பெரும்பாலுமே சுறுசுறுப்பாக தான் இருப்பாங்க. யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. வாழ்க்கையில எவ்வளவுதான் கஷ்டத்தை அனுபவிச்சாலுமே எந்த சூழ்நிலையும் நேர்மையை விட்டு கொடுக்காதவங்க இவங்க தான். கொஞ்சம் கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் பேச்சில் கெட்டிக்காரங்க. எல்லா வகையிலும் காரிய வெற்றி உண்டாகக்கூடிய அமைப்புங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு அமையும். அதே மாதிரி இவங்களுடைய ராசி அதிபதினு பார்த்தீங்கன்னா நீதி நேர்மையை நிலைநிறுத்தக்கூடிய சனி பகவான் தான் இவங்களுக்கு ராசி அதிபதி அமைஞ்சிருப்பாங்க. இவங்களுடைய முக்கிய பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு தாங்க. எப்படியுமே உழைப்பு கொடுத்து முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பாங்க. எவ்வளவு உயரத்துக்கு போனாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே எல்லாருமே வேணும்னு நினைக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கும். அதே மாதிரி உடையில ஏற்படக்கூடிய கரை, அழுக்கு இதெல்லாமே கவலைப்பட மாட்டாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே ஒன்றே ஒன்று தான், உழைப்பு மட்டும்தான். உழைப்பால உயரக்கூடிய ராசி இந்த ராசின்னு சொல்லலாம். பெரும்பாலுமே ஒரு மத்தியம வயசுக்கு மேலதான் உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது ஏற்பட தொடங்கும். வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ஒரு ஓய்வு பெற்ற காலத்துல ஒரு நிம்மதியான வாழ்க்கை அமைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு தான் அமைன்னு சொல்லலாம். இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா கும்பராசி அன்பர்கள் தாங்க. இந்த கும்பராசி அன்பர்களுக்கு தான் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இந்த வாரங்களை பொறுத்த வரைக்குமே சனி பகவானுடைய பார்வைங்கிறது உங்க ராசியில பதிஞ்சிருக்குது. அதனால நீங்க பயந்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராசிநாதனால நல்ல பலனை தான் பெற போறீங்க. எந்த வகையிலும் சங்கடம் இல்லைன்னு சொல்லலாம். பொருளாதார பலம் சிறப்பா இருக்கும். ஏதோ ஒரு வகையில மனசை சந்தோஷப்படுத்துற மாதிரி ஒரு சின்ன சின்ன நல்ல செய்தி இல்லாம கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குது. சூரியனுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே எதிலுமே ஒரு தைரியத்தோடு எதிர்கொள்வீங்க. அரசாங்க வகையிலுமே அனுகூலமான பலன் கிடைக்கும். சுக்கிரனுடைய பார்வை செவ்வாயோட ஆதிக்கம் இனி தொடர்ந்து ஏற்படுறதால ஆரம்பத்துல ஒரு சின்ன சின்ன பிரச்சனைங்கிறது இருக்கும். திடீர் திடீர்னு மனசுல ஒரு நம்பிக்கைங்கிறது உங்களுக்கு இல்லாம தான் இருக்கும். எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி, இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரே விஷயம் வேகமா செயல்படாதீங்க. அது உங்களுக்கு உதவாது. நிறுத்தி நிதானமா பொறுமையா நீங்க இந்த நேரத்துல செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம். அதே மாதிரி எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு தீர ஒரு விஷயம் தெரிஞ்சா மட்டும் அந்த விஷயத்துல ஈடுபட பாருங்க. அனுபவஸ்தருடைய அறிவுரை கேட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். நீங்களாக ஒரு முடிவு எடுத்துட்டு கஷ்டப்பட வேண்டாம். ராகு கேது நிலையை பொறுத்த வரைக்குமே எந்த நேரம் வாகன பயணத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி பெரிய அளவில் எல்லாமே இந்த காலத்துல உங்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கும்பராசி அன்பர்களுக்கு இயல்பாகவே ஒரு துணிச்சலுங்கிறது இந்த நேரத்துல தேடி வரும்னு சொல்லலாம். தொடக்கூடிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆரம்பத்துல சின்ன சின்ன தடையை ஏற்படுத்தியிருந்தாலுமே இறுதியில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். எந்த விஷயத்திலுமே லாபம் கருதி நீங்க செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்க போகுது. தன்னோட சுமையை தானே சுமக்கக்கூடிய இந்த கலசத்தை கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே நன்மை தான் இந்த நேரம்னு சொல்லலாம். பெரும்பாலும் இந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு உண்மைன்னு சொல்லலாம். எந்த விஷயத்தையுமே மற்றவங்க கிட்ட இந்த நேரத்துல ஒப்படைக்காதீங்க. நீங்களே முன்ன நின்று செய்யறது நல்லது. குடும்ப நிலையை பொறுத்த வரைக்குமே இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த சிக்கல் எல்லாமே நீங்க சுலபமா சரி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் துறையா இருக்கட்டும், வியாபார ரீதியா இருக்கட்டும், இனி நல்ல முறையில் உங்களுக்கு மாற்றங்கிறது கிடைக்கும். விரிவாக்கம் மாதிரியான முயற்சி இந்த நேரத்துல இருக்கலாம். ஆனா இந்த நேரத்துல புதிய முயற்சி கொஞ்சம் தள்ளி வைக்க பாருங்க. வேலை ரீதியா கொஞ்சம் வழக்கத்தை விட கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்களா இருந்தா சின்ன சின்ன மனஸ்தாபங்கிறது நண்பர்கள் வகையில ஏற்படும். கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. வெளியிடங்களுக்கு போகும்போது இந்த நேரத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க தண்ணீர் பானம் மாதிரியான விஷயங்களை நீங்களே வீட்டுல இருந்து எடுத்துட்டு போறது நல்லது. வெளியிடங்கள்ல நீங்க உணவு வாங்கி சாப்பிட்றதையோ பானங்களை வாங்கி அருந்துறதையோ தவிர்க்க பாருங்க. அதே மாதிரி வீட்டுக்கு பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் சரி நெய் தீபம் ஏற்றிட்டு வர பாருங்க. அதுவுமே நீங்க கருவறையில நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றப்ப நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இனி வரக்கூடிய காலங்கள்ல ராசிநாதனை பொறுத்த வரைக்குமே மற்ற கிரகங்களோட இனி உங்களுக்கு நடுத்தரமான பலனை தான் தருவாரு. ராசிநாதன் ரொம்ப அனுகூலமா இருக்கக்கூடிய வாரம்னு சொல்லலாம். இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பாதிப்புல இருந்து கொஞ்சம் படிப்படியா உங்களுக்கு கஷ்டம் குறையும். பேச்சு திறமை அதிகமா இருக்கிறதால நல்ல மாற்றம் தான். ஆனா எதிர்பாலினத்தவரோட பழக்கிறப்ப கவனமா இருங்க. நண்பர்கள் மூலமாகவும் கொஞ்சம் அலைச்சல் எல்லாமே இந்த நேரம் குறைய வாய்ப்பு இருக்குது. நேரத்துக்கு சாப்பிட பாருங்க. சரியான தூக்கத்தை எடுத்துக்க பாருங்க. இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வந்தாலே உடல் ஆரோக்கியம் கவனமா இருக்கும். உடம்புல சூடு ஏற்றுற மாதிரி ஆகாரங்களை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு இந்த நேரம் ஏற்படலாம். அதனால உடலை நீரேற்றமா வச்சிருக்கிறது நல்லது. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க இந்த நேரம் தொழில் கூட்டாளிகளை கொஞ்சம் அனுசரிச்சு போக பாருங்க. வியாபார ரீதியா இந்த நேரம் எந்த ஒரு முடிவுமே ஆரம்பத்துல கொஞ்சம் தள்ளி தான் போகும். வேலை ரீதியாகவும் கொஞ்சம் வீண் அலைச்சல், வேலை சுமை அதிகமா இருக்கும். வேலை ரீதியாக கொஞ்சம் கடின உழைப்பை நீங்க கொடுக்க வேண்டியதா இருக்குன்னு சொல்லலாம். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே அமைதிங்கிறது நிலைக்கும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நேரம். இது வரைக்குமே தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாம தான் குடும்ப வாழ்க்கை இருந்திருக்குன்னு சொல்லலாம். நீங்க ஒன்று சொன்னா அவங்க ஒன்று சொல்ற மாதிரி உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்புங்கிறது இருந்திருக்காது. இதனாலே குடும்ப வாழ்க்கையில பல விரிசல்கள் நீங்க உணர்ந்திருக்கலாம். இனி நல்ல மாற்றம் ஏற்படும். உங்க குழந்தைகள் மூலமாகவும் மனமகிழ்ச்சி நடக்கக்கூடிய நேரம். உறவினர்களுடைய வருகை இந்த நேரத்துல இருக்கும். வீடு, மனை, வாகனம் மாதிரியான விஷயத்துல வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் வாகன பயணத்துல கவனமா இருங்க. பெண்களா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் இந்த நேரம் உங்களுக்கு வாக்கு சாதுரியத்தால பல விஷயங்களை நீங்க சாதகமா முடிக்க முடியும். ஏன்னா பேச்சு திறமை சிறப்பா இருக்கிறதாலேயே உங்க இனிமையான பேச்சுகள் மூலமாகவே பல விஷயம் உங்களுக்கு சாதகமா அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே பாராட்டு கிடைக்கக்கூடிய வகையில் தான் இருக்கிறீங்க. மனம் விட்டு பல விஷயத்தை நீங்கள் பேசுறதாலேயே பல முக்கிய முடிவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப முன்னேற்றம் இந்த விஷயத்துக்கு உங்களுக்கு உதவுன்னு சொல்லலாம். அதே மாதிரி மற்றவங்க ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சாமர்த்தியமாக பல விஷயங்கள் செய்ய போறீங்க. வெற்றி உங்களுக்கு நிச்சயம் உண்டு. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே தடைப்பட்டு வந்த பல காரியம் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. பண வரவு சிறப்பாக இருக்கும். உங்கள் செய்கிற செயல்களில் தடை ஏற்படுத்தினவங்க தானாகவே விலகி போயிடுவாங்க. மாணவர்களுக்கு தேவையான விஷயம் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் பாடங்களை படிச்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கவனச்சிதறல்கள் இல்லாமல் பாடங்களை படிக்க பாருங்க. மற்ற விஷயங்கள் உங்கள் எண்ணம் இந்த நேரத்தில் இருக்கிறத தவிர்க்கிறது நல்லது. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக கும்பராசி அன்பர்கள் இந்த காலத்தில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத மேலுமே நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை கூடியவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எந்த நேரம் தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே போட்டி குறையும். பண வருமானம் சிறப்பாக இருக்குது. முயற்சி மட்டும் கொஞ்சம் கூடுதலாக கொடுங்க, நல்ல மாற்றம் கிடைக்கும். வியாபாரம் தொடர்பான பயணம் இந்த நேரம் உங்களுக்கு ஏற்படும். பயணத்தால் உங்களுக்கு அலைச்சல் தான் இந்த நேரத்தில் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். ஒரு பலனையோ ஒரு ஆதாயத்தோ இந்த பயணத்தின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாக ஏற்படும். குடும்பத்திலுமே சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பெரும்பாலானவங்களுக்கு குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைன்னு சொல்லலாம். பெரியவங்களுடைய ஆதரவு, மூத்தவங்களுடைய ஆதரவு இந்த நேரத்தில் கிடைச்சிருக்கிறதால மன ரீதியாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்களால் இந்த நேரம் உணர முடியும். தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே கூடி வரும். குடும்ப முன்னேற்றம் இந்த நேரம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். சாமர்த்தியமான பேச்சால பல வகையிலும் நீங்கள் ஆதாயத்தை பெறக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமையும். சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே பிள்ளைகளால் நன்மை உண்டாகக்கூடிய நேரம். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய திறமை கண்டு எல்லாருமே மன மகிழ்ச்சி ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. எதையுமே கொஞ்சம் சேமிக்க முடியாது. மனசுல சேமிக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்தால் கூட ஏதாவது ஒரு செலவுங்கிறது இந்த நேரத்தில் வருஷக்கட்டே தான் நிற்கும். முடிஞ்ச வரைக்குமே அத்தியாவசியமான செலவு இருந்தால் மட்டும் நீங்கள் செய்ய பாருங்க. எதிர்பாராத உதவி இந்த நேரத்தில் கிடைக்கிறதால எல்லா வகையிலையும் நல்ல மாற்றம் தான். கொஞ்சம் பேச்சுவார்த்தையில இந்த நட்சத்திரக்காரங்க கவனமாக இருக்கக்கூடிய ஒரு அவசியம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். கோபமாக பேசுறத கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. கோபத்தில் வார்த்தை விட்டுறாதீங்க. வாய் வார்த்தைகள் மூலமாக தான் இந்த நேரம் உங்களுக்கு சின்ன சின்ன மனசாப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கவனமாக இருந்துக்கிட்டீங்கன்னா எந்த பாதிப்புமே இல்லை. குடும்ப நிலை, பொருளாதாரம், வியாபாரம், தொழில்னு எல்லா வகையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரமாக இருக்குது. கொஞ்சம் கூடுதலான உழைப்பு நீங்கள் கொடுக்க வேண்டிய கட்டாயம். மற்றபடி எந்த பாதிப்புமே இல்லை. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே எதிர்பார்க்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் வெற்றி கிடைக்கும். மனசுல தன்னம்பிக்கை உண்டாகணும்னு சொல்லலாம். அதே மாதிரி தாய் மகனுக்கு பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வாக்குவாதம் அதிகரிக்கக்கூடிய நேரமா இருக்குது. அதனால பேச்சுவார்த்தையில கவனமா இருங்க.
எதிர்பார்க்கக்கூடிய காரியம் சாதகமாக முடியும். வீண் அலைச்சல் இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். மனசுல தன்னம்பிக்கை சிறப்பாக இருக்கிறதால எல்லா வகையிலும் உங்களால் இந்த நேரம் சிறப்பாக செயல்பட முடியும். கொஞ்சம் எதிர்பாராத செலவு அப்பப்போ வந்து போகும். கொஞ்சம் இந்த நேரத்தில் கையில் பண சேமிப்பு இருக்கிறது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். புதிய காரியங்கள் ஒரு புதிய முயற்சிகளை ஈடுபடுறப்ப மட்டும் யோசித்து செயல்பட பாருங்க. கொஞ்சம் இந்த காலத்தில் வாக்குறுதி கொடுக்கறது தவிர்க்கிறது நல்லது. மன அமைதி பாதிக்கும்படியாக ஒரு சின்ன சின்ன சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். மனசுல ஒரு இனம் புரியாத கவலைங்கிறது இந்த நேரத்தில் குடிக்கொள்ளும். முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரத்தில் எதுலுமே வேகம் காட்டாதீங்க. பொறுமையாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா காரியங்களும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. குடும்ப நிலையிலுமே நல்ல மாற்றம்னு சொல்லலாம். தொடர்ந்து உங்களுக்கு கஷ்டங்கள் படிப்படியாக நீங்க கூடிய நேரம். சனிக்கிழமை ஆனால் தொடர்ந்து நீங்கள் சனி பகவான் வழிபாட்டு செஞ்சுட்டு வரதும், சனி ஹோரையில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் பற்றின பலனை பார்த்தோம். மேலும்.